சொல்லுங்க, திருக்குறள் சொல்லுங்க. திருக்குறள்.
இறைமாட்சி 39வது அதிகாரம் 385வது குறள்.
ம் ம்
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு.
ம் ம்
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு.
ம்
முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை பாதுகாத்து திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சிக்கு இலக்கணமாகும் அப்படின்னு.
ம் ம் அப்படிப்பட்ட ஒரு அரசை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
என்ன அரசு? என்ன அரசு?
பீகார்ல 10வது முறையா nithishkumar முதலமைச்சர் ஆகிறார்.
பீகார்ல 10வது முறையாக.
ஆமா, அதான் அது டீட்டெயில் சொல்றேன்.
அப்ப 50 வருஷமாங்க. 55 50.
50ஆ 60ஆ 20ஆங்கிறத பின்னாடி சொல்றேன்.
ஆஹா, ஓகே.
அடுத்து புத்தர் பூமி.
ம்.
புத்தர் பூமி அது. புத்தர் பிறந்த ஊர் அது.
புத்தர் பிறந்த. ஓஹோ,
சமூக நீதியினுடைய ஒரு மண் அப்படின்னு ஒரு பேர் எடுத்த ஒரு ஊர் அது.
ஓகே.
அப்படிப்பட்ட ஊர்ல நம்ம ஐயா மோடி தலைமையிலான அந்த கூட்டணி nithishkumar.
ஏங்க நிதிஷ் தலைமையிலான கூட்டணி நீங்க என்னங்க மாத்தி விட்டு போறீங்க? அங்க நிதிஷ் தாங்க பெரிய ஆளு.
அப்படியா?
ஆமாங்க, அவர் தானங்க 10வது முறையா முதலமைச்சர் சும்மா வர முடியுமா? உங்க bjp ஆண்டு இருக்குதா? அப்ப
இந்த குரலுக்கு தகுந்த மாதிரி அவர் ஆட்சி செஞ்சிருப்பார் அங்க, இல்லையா?
ஆமா ஆமா, 55 50.
50 செஞ்சிருப்பார்.
ஆமா, செஞ்சிருக்காரு.
அதையும் 1 கோடி பேருக்கு வேலை அப்படின்னு மோடி அறிவிச்சார்.
எங்க தமிழ்நாட்டிலையா?
தேர்தல் ஏன் இப்பயே ஓபன் பண்ணீங்கன்னா அவர் எப்படி வீடியோ பேசுறது?
ஓகே.
1 கோடி பேருக்கு வருடத்துக்கு வேலை
அவர் என்ன, அவர் 1 கோடி பேருக்கு வேலை ஆரம்பிப்பாரு, வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை பாரு. அவர் வாயில வந்த டயரியா தானே, டயரியா விட்டுட்டு போக வேண்டியது தானே.
அப்படின்னு பலவிதமான புரட்சிகரமான தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து ஜெயிச்சிருக்காங்க.
ஆஹா, ஜெயிச்சு.
ஆமா, ஜெயிச்ச பிறகு என்ன நடந்துச்சு இப்ப?
ஓஹோ, ஜெயிச்ச பிறகு ஆட்சி கேட்க வேண்டியது தானே.
அதுதான்.
ஆ
அப்ப இப்ப பீகார்ல என்ன பிரச்சனை, எப்படி போயிட்டு இருக்கு, அந்த 1 கோடி பேருக்கு வேலையை கொடுத்தாங்களா இல்லையா, அவங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம்.
ஆ ஆ ஆ. ஐயோ, என்ன நீ நேஷனல் ஜெர்னலிஸ்ட் ஆயிட்டீங்களா? தமிழ்நாட்டு செய்தியை பார்க்கறதே நம்மளுக்கு முடியல. ஐயா வந்து பீகார்ல இருந்து தூது கொண்டு வந்திருக்காரு.
அது யாரோ ஒருத்தர் நேஷனல் ஜேர்னலிஸ்ட் 2-3 நாளா பேசிட்டு இருக்கு.
இருக்காரு.
அது யார், அவர் பேர் என்ன?
ஆமா ஆமா, ஐயா சபீர், சபீர் முகமது. ஆ, இல்ல இல்லைங்க, நீங்க வேறங்க.
சபீர்னா பீர் அதிகமா குடிப்பாரா?
சபீருங்கிறது ஒரு பேருங்க.
ஓ சரி, ஓகே. அது எனக்கு தெரியல, அதை பத்தி எனக்கு தெரியல சார்.
சேர்த்து படிக்கணும். நீங்க தனித்தனியா படிக்கிறீங்க.
பீர் அப்படிங்கிற மாதிரி.
அப்படி இல்லை, சபீர் அப்படின்னு படிக்கணும்.
ஓ, அப்படி அப்படி படிக்கணுமா?
ஓகே.
சரி, ஓகே. அந்த மாதிரி வந்து அவரு நேஷனல் ஜேர்னலிஸ்டா?
ஆமாம்மா, அவரும் பேக் பேக்கு நேஷனல் ஜெர்னலிஸ்ட் தான்.
அப்படியா?
ஆமாம்மா, நீங்க இப்போ பேசுறத பொறுத்தா இருக்குது. நீங்க நேஷனல் ஜெர்னலிஸ்ட் இல்லையான்னு பார்ப்போம்.
காலை உணவு திட்டம் கொண்டு வரப்படும்.
காலையம் அதான் நம்ம ஊர்ல இருக்குது, கொண்டு வந்துட்டாங்களே.
நம்ம ஊர்ல இருக்கு, அவங்க ஊர்ல இல்ல.
ஆ, இல்லை. ஆ சரி.
அடுத்து பெண்களுக்கு வந்து புத்தர் பூமி, சமூக நீதியின் மண், லல்லு பிரசாத்ங்கிற ஒரு படிக்காத மேதை, அவர் ஆட்சி செய்த ஒரு மண்.
ஆ ம். ஆ, லாலு பிரசாத் இருக்காரு அங்க. ஆமாம் ஆமாம்.
ஒரு ரூபா கூட டிக்கெட் கட்டணத்தை உயர்த்தாம ரயில்வே நஷ்டத்துல இயங்கிட்டு இருந்த ரயில்வேவை லாபத்துல இயங்க வச்ச ஒரு நிர்வாகத்தினுடைய ஒரு சிறப்பான நிர்வாகம் செஞ்ச ஒரு நபர்.
ஆமா.
இப்படியாக அத்வானி ரத யாத்திரை போகும்போது என் மாநிலத்துக்குள்ள உள்ள வந்தீங்கன்னா கைது பண்ணி உள்ள வைப்பண்டா அப்படின்னு சொல்லி இந்தியாவே
இன்னைக்கு மம்தா பானர்ஜி சொன்ன மாதிரி அன்னைக்கு லாலு பிரசாத் சொல்லி வச்சிருந்தாரு.
பிஜேபியோட கூட்டணியே வைக்காத ஒரே கட்சி ஆர்ஜேடி.
அப்படியா?
ஆமா, இப்படி பல சிறப்புகளுக்குள்ள ஒரு மாநிலம்.
சூப்பர். ஓகே.
அந்த மாநிலத்துல கடந்த ஒரு 20 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து nithishkumar அப்படிங்கிற ஒருத்தருடைய பேர்ல தலைமையில வந்து ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
ஏங்க 10வது முறையான்னு சொன்னீங்களேங்க.
ஆமா,
10வது ஒரு மாதிரி ஆட்சி அமைக்கிறாருன்னா 15 50 தானே வரணும். 15 20 எப்படி வரும்? என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
அது
10வது முறை ஆட்சி அமைச்சா 50 வருஷம் இருக்கணும். நீ 20 வருஷம் தான் கணக்கு வருது. 15 20 எல்லாம் குழப்புது எப்படி இருந்தாலும்.
இப்ப ஜெயலலிதா 6வது முறை 7வது முறைன்னு சொல்லுவாங்கல்ல, இருந்திருக்காங்கல்ல, 6 5 30 அப்படிதானே சொல்லுவீங்க.
அம்மா அம்மா 6 முறை அவங்க முதலமைச்சராக இருந்துருக்குறாங்க. 6 5 30. ஆ ஆமா. ஆ ஆமாங்க, 6 5 30ங்க.
அப்படிதான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆரஞ்சு இல்லை, சாத்துக்குடி இல்லை.
ஆ
அந்த அம்மா வந்து ஊழல் வழக்குல கைதாகி ஜெயிலுக்கு போகும்போது போயிட்டு வரும்போது
அது போயிட்டு வருவாங்க. அவங்க அவங்க வந்து கொடநாடு போன மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க.
ராஜினாமா பண்ணிட்டு போவாங்க.
ஆமா
போய் ஜாமீன்லாம் வாங்கிட்டு வந்து மறுபடியும் பதவி ஏற்றுக்குவாங்க.
ஆமா, அப்படிதான் இது.
அப்ப மறுபடியும் இன்னொரு முறை அது கணக்கு, அது கணக்குல வந்துடும்.
ஆமா. ஆ சரி.
அப்புறம் இன்னொரு முறை மறுபடியும் வழக்காகிட்டு உள்ள போயிட்டு மறுபடியும் வெளியே வந்தாங்கன்னா அப்ப ராஜினாமா பண்ணிட்டு போவாங்க இல்லையா, மறுபடியும் வந்து பதவி ஏற்றுக்குவாங்க.
ஓபிஎஸ் இருப்பாரு. ஓ, இந்த பதவி ஏற்கிற முறை தான் 6. அதாவது ஒரு வருஷம் லீவ் விட்டு திரும்ப வந்து பதவி ஏற்கிறது, 2 வருஷம் ஜெயிலு, திரும்ப வந்து பதவி ஏற்கிறது.
ஏத்துக்கிட்டீங்கன்னா அது 6வது முறை. ஆமா, அது 6வது முறை.
அதாவது 6 முறை பதவி ஏற்பு விமானம் பதவி பிரமாணம் செய்துகிட்டதுனால அது 6 முறை.
ஆமா, அதே மாதிரி
அப்ப அப்படி அந்த கணக்கு படி தான் ஓபிஎஸ் 3 வாட்டி முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு.
3 வாட்டி முதலமைச்சர். அப்பப்போ ஒரு 6 மாசம் 3 மாசத்துக்கு ஒரு
முழுசா 3 வருஷம் கூட ஆட்சி பண்ணலாம் ஆளு இல்ல?
அதேதான். இப்ப nithishkumar என்ன பண்ணுவார்னா, ஆர்ஜேடியோட கூட்டணி வச்சு தேர்தலில் ஜெயிப்பார்.
ஓஹோ. ஆ ஆ ஆ
ஜெயிச்சு நீங்க 2.5 வருஷம் நான் 2.5 வருஷம் ஆட்சி செய்யலாம்னு சொல்லுவார்.
ஆ ஆ
சரின்னு ஒரு 2.5 வருஷம் இவர் முதல், நான் தான் முதல்ல அப்படின்ட்டு இவர் முதலமைச்சர் ஆயிடுவார்.
ஆ
2.5 வருஷம் கழிச்சு சரிங்க 2.5 வருஷம் முடிஞ்சிருச்சு ஆட்சி எங்கிட்ட ஒப்படைங்க அப்படி அதெல்லாம் கலைச்சு விட்டு
ஆட்டையை கழிச்சு விடலாமா? ஆட்டையை கழிச்சு விட்டு அப்படியே கழிச்சு விட்டு பஸ்ல இருந்து ஆடுவாங்க. அவன்கிட்ட ஆட்சி கொடுக்கும் போது கழிச்சு விட்டுறது. ஓஹோ.
இப்போ bjp எவ்வளவு எம்எல்ஏ இருக்குன்னு பாப்பாரு. அவன்கிட்ட இருக்கிற எம்எல்ஏ ஓகே ஆட்சி அமைக்கிறதுக்குன்னா நான் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி அந்த கூட்டணியில போய் மறுபடியும் ஒரு முறை ஆட்சி அமைப்பாரு.
அவனை சேர்த்துக்குவாரு. பலே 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 திருட பாலு.
இந்த மாதிரி 10 முறை ஆட்சி அமைப்பாரு.
இந்த மாதிரி 10 முறை. ஐயா.
இப்படிதான் 10 முறை.
ஓ, அதுவும் 2.5 3.5 தான், பாதி பாதி தான்.
சரிதுங்களா?
10 தடவை பதவி பிரமாணம் அதானே?
ஆமா ஆமா, எடுக்க போறாரு.
இப்ப 10வது தடவை அவனே களைச்சு விட்டு எதிர்க்காரு.
ஆமா, அந்த மாதிரி இருக்கிற இந்த இதுல தொடர்ந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக nithishkumarே முதலமைச்சரா இருக்காரு.
ஓகே ரைட்டு. ம் அப்படியாங்க?
தொடர்ந்து நீ யோசிச்சு பாருங்களேன், சாதனை தான்.
இது ஒரு சாதனை தானுங்க இல்லைங்க?
நீ யோசிச்சு பாருங்களேன், தொடர்ந்து ஒரு கட்சி வந்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் இருக்கு.
ஆ ஆ
30 ஆண்டுகளுக்கு மேலாக சில கம்யூனிஸ்டுகள்லாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க.
ம்
மேற்கு வங்கத்துல, திரிபுராவிலாம் ஆட்சி செஞ்சிருக்காங்க.
ம் ஆ
இப்படியான ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டில் ஒரு திமுகவுக்கு கிடைச்சிருந்தா என்ன மாதிரி இருந்திருக்கு தமிழ்நாடு,
தமிழ்நாடு அமெரிக்காலாம் தூக்கி சாப்பிட்ருக்கோம்.
எப்படி இருந்திருக்கும்?
தொடர்ந்து ஒரு 5 வருஷம் கலைஞர் கிடந்தாலே போதுங்க.
கிடைச்சிருந்தாவே போதும், அப்பப்ப ஆட்சி கலைச்சி விட்டுருவாங்க. ஆனா பீகார்ல தொடர்ந்து 20 வருஷத்துக்கு மேல bjp அண்டு nithishkumar கூட்டணி ஆட்சியில் இருக்குதுன்னா அந்த பூமி எப்படியான சொர்க்க பூமியா மாறி இருக்கும் இல்ல?
ஆமாங்க, சொர்க்க பூமி தான்.
இப்ப நீங்க ஒரு திருக்குறள் சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி அந்த குறளுக்கேற்ப அந்த மாநிலம் இருக்கணும்ல, அந்த அரசு இருக்கணும்.
ஆமா. ஆ. இயற்றலும் ஈத்தலும் காத்தலும் வகுத்தலும் வகுத்தல்ல வல்லதரசு.
அல்லது அரசு அப்படின்னா அந்த வல்லரசு மாதிரி அந்த இருந்திருக்கணும்ல.
ஆ. ஆமா ஆமா ஆமா
அந்த வல்லரசு அப்படின்னா அது அதுதான். அப்படின்னா
ஆமாங்க. இப்போ வல்லரசா இருக்கிற வயசுனாங்க தொடர்ந்து 5வது முறை தேர்ந்தெடுக்கிறாங்க.
5வது முறை இல்ல, 10வது முறையா வந்து
10வது முறை தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, சாதாரண விஷயம் இல்லைல்ல.
எடுக்கிறாங்கல்ல.
ஆ.
அப்போ ஒவ்வொரு தேர்தல்லையும் bjp அந்த nithishkumar கூட்டணி அந்த மக்களுக்கு சில வாக்குறுதிகளை கொடுத்துருக்கும்ல.
ம்
இப்ப இங்க கேட்கறான்ல, திமுக வந்து கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருச்சா?
ம்.
ஒரு 85-90 விழுக்காடு நிறைவேற்றிருக்காங்க. ஒரு 10 விழுக்காடு இன்னும் நிறைவேற்றுறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு, நிதி பிரச்சனைகள் இருக்கு.
பல்வேறு காரணம் இல்லை, சீமாண்டி தான் காரணம். சீமான் விஜய் மாதிரி ஆட்கள் தான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகேவா? அதுக்கே நீங்க இன்னும் அந்த 10% நிறைவேற்றல அப்படின்னு இங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ.
ஆனா தொடர்ந்து 10வது முறை ஆட்சியில் இருக்கக்கூடிய bjp கூட்டணி, nithishkumar கூட்டணி, அவங்களுக்கு கொடுத்த ஒவ்வொரு தேர்தலையும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருச்சா?
ம்.
நிறைவேற்றி இருந்தா அந்த மாநிலம் எப்படி சொர்க்க பூமியா இருந்திருக்கும்?
என்ன நிறைவேற்றலன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன நிறைவேற்றலைன்னா, கடைசியா இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் இருக்குல்ல, அதுல தொடர்ந்து கொடுத்துட்டு வர்ற ஒரு வாக்குறுதி, வேலை வாய்ப்பை உருவாக்குவோம்,
ம். ஆமா.
வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய நிறுவனங்களை வந்து பீகார்ல கொண்டு வந்து வைப்போம், இங்க இங்கிருந்து இப்ப வந்து வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அந்த இதை வந்து நாங்க முறையை ஒழிப்போம்.
ஆ. அதான் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. வேலை வாய்ப்பு உருவாக்குவோம்.
அது வரைக்குமே கரெக்ட்.
எங்க?
எங்க தமிழ்நாடு
தமிழ்நாட்டுல வேலை வாய்ப்பு அனுப்புவோம். எங்க? தமிழ்நாட்டுக்கு.
இப்போ ஒரு கடைசி தேர்தலில் 1 கோடி பேருக்கு வந்து ஒரு வருடத்துக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு மோடி சொன்னார்.
ஆ. ஆ. அதான் எங்கே எங்கே?
பேசியிருக்க, எங்கன்னு கேட்கக்கூடாது.
ஆ.
1 கோடி பேருக்கு வேலை. தேர்தல் முடிஞ்சு ஜெயிச்ச பிறகு ஐயா அந்த 1 கோடி பேருக்கு வேலை, நீங்களே வேலையெல்லாம் ரெடியா இருக்கு ஐயா, மோடி பேசிட்டாரு, வேலை ரெடியா இருக்கு.
ஆ. அவர் சொல்லிட்டு போயிடுவாருங்க. நான் திரும்ப கேட்குறேன். ஏற்கனவே அவர் லாஸ்ட் டைம் பேசப்ப வருடத்துக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ஆமா ஆமா.
இப்போ இவர் வந்து 10 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்
வருஷத்துக்கு 20 கோடி பேர் வேலை வாங்கி கொடுத்துட்டாரு அவரு.
தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் வேலை ரெடியா இருக்கு. நீங்க போட்ட போடுறீங்க, ட்ரெயினை பிடிக்கிறீங்க, போய் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு அங்கே வேலை ரெடியா இருக்கு.
அதனால மோடி சொல்றதெல்லாம் பெரிய இதுவெல்லாம் எடுத்துக்க முடியாது. அதெல்லாம் வந்து அவர் பேசுறதெல்லாம்
இப்போ அடுத்த ஒன்று சொன்னார் தேர்தல் பிரச்சாரத்தில், தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள், கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னார்.
ம் அது உண்மைதான். ஆமாம் ஆமாம். எச் ராஜா, ஆளுநர், RN Ravi, நம்ம ரங்கராஜ் பாண்டே அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க தானே.
RN Ravi
ஆமாம்
ஒரு வார்த்தை பேச முடியல, உடனே நீங்க திருப்பி அடிப்பிக்கிறீங்க.
ஆமாம்
இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா, வன்முறை தெரியுமா?
ஆமாம். இது கேட்டுக்கிட்டே இருக்குது நாங்கள் எடப்பாடியா இல்லை நான் கேட்குறேன்.
ஏ நாங்க வந்து எவ்வளவு பெரிய அந்த பேட்ச் சேர்ந்தவங்க, ஒரு மரியாதை கொடுக்குறீங்களா நீங்க?
இன்னைக்கு கூட போய் குட்டு வாங்கிட்டு வந்திருக்காப்ல உச்சநீதிமன்றத்தில், இல்லையா?
உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நீ ஒரு டம்மி பீஸ், நீ அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்குது உச்சநீதிமன்றம்.
நீ ஒரு போஸ்ட்
இப்போ இங்க தமிழ்நாட்டில் பீகாரை சேர்ந்தவர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள், அந்த மக்கள் மத்தியில போய் உணர்ச்சியை தூண்டி விட்டு ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செஞ்சது எவனோ தெருப்பொறுக்கி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. மாண்புமிகு இந்தியாவின் பிரதம அமைச்சர், தமிழ்நாட்டுக்கு சேர்த்து நீ தானே பிரதமர். அப்போ உனக்கு தேர்தல் நேரத்தில் தான் தமிழ்நாட்டில் பீகாரிகள் கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னு உனக்கு தெரிய வருதா? உனக்கு ஞாபகம் வருதா? அதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்தால் நடவடிக்கை எடுத்துருக்க வேண்டியதானே? அப்படி பண்ணியிருந்தா ஆட்சி கலைச்சிருக்க வேண்டியதானே, இல்லையா? அப்போ இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை வந்து இவன் செஞ்சு எப்படியோ இப்போ தில்லுமுள்ளு பண்ணி இவிஎம் தேர்தல் ஆணையத்தினுடைய கூட்டணி இப்படி எல்லாத்தையும் சேர்ந்து ஜெயிச்சிட்டாங்க. சரி, ஜெயிச்சாங்க, நாசமாக போகுது. இப்போ இந்த மக்கள் தமிழ்நாட்டில் கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, இங்கே ஒரு வீடியோ போடுறோம், இந்த வீடியோ பாருங்களேன்.
பீகார் மாநிலத்தில் தேர்தல் முடிந்த பிறகு அம்மாநிலத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வேலைக்காக வெளி மாநிலங்களுக்கு செல்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்த வீடியோ வெளியாகியுள்ளது.
இப்போ இந்த வீடியோவை பார்த்த பிறகு என்ன புரியுது உங்களுக்கு?
என்ன புரியுது?
அந்த மக்கள் வேலையை அந்த ஓட்டு போட்டாச்சு, கிளம்புறோம், ஊருக்கு
ட்ரெயின் கூட்டம்லாம் எல்லா ஊர்லேயும் உள்ளதுதாங்க. இப்போ நம்ம ஊரில் தீபாவளி பொங்கல் ஊருக்கு போகும்போது அது வேற என்ன, பஸ் ஸ்டாண்டில் ட்ரெயினில் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்காது, பஸ் ஸ்டாண்டில் கோயம்பேட்டில் எல்லா இடத்துலையும் கூட்டம் எங்கிட்ட தகடா இருக்குமே, அது பார்த்து இருக்கும்.
எங்கேயாவது போலீஸ் வந்து தடியடி நடத்தி எல்லாரும் அடிச்சு இது பண்ணி கிலோமீட்டர் கணக்கில் கியூல நின்று எங்கேயாவது பாத்துருக்கீங்களா?
அந்த மாதிரி இருக்காது. கியூல நிக்கிறது நல்ல விஷயம் தானேங்க.
நான் சொல்றது கிலோமீட்டர் கணக்குல.
இல்ல, அப்படி இல்ல. அப்படி
எங்கேயோ ஒரு 10 பேர் நிப்பாங்க, அந்த 10 பேரை முண்டி அடிச்சுக்கிட்டே நானும் முன்ன நீ பின்னன்னு போவாங்களே ஒழிய கிலோமீட்டர் கணக்குல கியூல நிக்கிறான். எது நாள் கணக்குல.
அந்த மாதிரி நின்ன ஒரு காலம் இருக்குது. கொரோனா காலத்துல டாஸ்மாக் மட்டும் நின்று 5 கிலோமீட்டர் நின்றுருக்காங்க.
கொரோனா காலத்துல தலை மேல வந்து பாத்திர பண்டங்களை தூக்கிக்கிட்டு இதே இந்த பீகார் மக்கள் வந்து இப்படி நடந்து போய் பல பேர் செத்தான்.
ஆமா
இல்லையா? இப்போ இந்த மக்கள் சும்மா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நிக்கலைங்க, நாள் கணக்கில் நிக்கிறான்.
அப்படியா?
ஆமா. இந்த மாதிரியான கொடுமையை அந்த நாள் கணக்கில் நிற்கும் போது ஒருத்தனுக்கு அவசரத்துக்குமா ஒரு பிஸ் அடிக்க போகணும், ஒரு தண்ணி குடிக்க போகணும், ஏதோ ஒன்று போகணும்ல. போயிட்டு இப்படி வந்து அந்த கூட்டத்துக்கு வந்தா போலீஸ்காரன் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறான். இங்க கொடுமைப்படுத்தப்படுறாங்கன்னு சொல்லிவிட்டு அங்க கொடுமைப்படுத்துறானுங்க.
உள்ளூர்லயே ஆனா இங்க நம்ம நல்லா தான் வச்சிருக்கோம்.
இப்போ நான் என்ன அவங்க நல்லா தான் கேளுங்க, அவங்களே சொல்றாங்க.
இங்க நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வேணா உங்களுக்கு வேணா 2 பேர் பேசுறத போடுறேன் பாருங்க, அதை கேளுங்க.
சூப்பரா இருக்குங்க. ஸ்டாலின் கவர்மெண்ட் தான் it's very good.
इधर सुपर है।
बिहार में वर्क नहीं, इंगे वर्क अच्छा, इधर 20,000 है सैलरी।
15 வருஷத்துலேருந்தே இருக்கலாம், ஒரு பிரச்சனையே வரல எனக்கு தமிழ்நாடு.
சென்னை ನಮಗೆ ಎಲ್ಲ ಪರಿಚಯ ಆಯ್ತು ಮನಸ್ಸಲ್ಲಿ.
சேலரி நல்லா இருக்கு, ப்ராப்ளம் இல்லை, நோ டென்ஷன்.
ஆனால் இருக்கிறது சம்பளம் கம்மி தான், இங்கே கொஞ்சம் சம்பளம் அதிகம்.
பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லா இருக்கும்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சூப்பர் है, इधर अच्छा है बहुत।
இப்போ சொல்றாங்க பார்த்தீங்களா, எங்க ஊரை விட நாங்கள் இங்கே நல்லா தான் இருக்கோம், சிறப்பாக இருக்கோம், அவர் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
ஆமாங்க, எல்லாரும் நம்மளும் போயிட்டு இந்த பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கு அப்புறமா நம்மளும் கடைக்கு போகும்போது அங்கங்கே வேலை பார்க்கும்போது இருக்கும்போது நம்மளும் சில வார்த்தைகள் கேட்குறோம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா வச்சுக்கிறாங்களா, நல்லா பார்த்துக்கிறாங்களா, they are happy. ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு வேலை இருக்குது, அதே மிகப்பெரிய சந்தோஷம். அதனால வந்து அவங்க நல்லா தான் இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு சரி.
அப்போ இந்த மோடி என்ன பண்ணியிருக்கணும்?
என்ன பண்ண?
ஜெயிச்சாச்சு, 10வது முறை ஜெயிச்சாச்சு. இப்போ அந்த மக்களை வந்து கிலோமீட்டர் கணக்கில் வரிசையில் நிற்கிறான். எங்க போறதுக்கு? தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு, வேலைக்கு வர்றதுக்கு. அவனுக்கு என்ன தலையெழுத்தா? பீகாருங்கிறது எப்படிப்பட்ட மாநிலம் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இது இது முன்ன இந்த திருக்குறள் சொன்னீங்கல்ல, அந்த குறளை விட சிறப்பா இருந்த ஒரு மாநிலம் அந்த மாநிலம்.
எப்படிப்பட்ட மாநிலம்? வடக்கே உள்ள மாநிலம் அப்படிங்களா? ஓஹோ,
எப்படி புத்தர் பிறந்த மாநிலம் அது. உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 அறநெறி, வாழ்வியல் நெறியை சொன்ன, உலகத்தையே வியந்து பார்க்கக்கூடிய, இன்னைக்கு பல வல்லரசு நாடுகள்லாம் வந்து அந்த புத்த மார்க்கத்தை பின்பற்றி இருக்கக்கூடிய ஒரு புத்தர் இங்க பிறந்தவர் தான், இந்த மாநிலத்தை பிறந்தவர் தான்.
தத்துவத்தை சொன்ன
அதனால நலந்தா பல்கலைக்கழகம் பல சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நலந்தா பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகத்தை வந்து அங்கே ஒரு ஃபேமஸான பல்கலைக்கழகம்.
நாலந்தா.
அந்த மாதிரி பல்கலைக்கழகத்தில் கல்வியிலையும் சரி, சமூக ரீதியிலையும் சரி, இந்த மாதிரியான ஒரு நல்ல தத்துவ ரீதியாகவும் சரி இருந்த ஒரு சிறந்த மாநிலம் அந்த மாநிலம். இது சுதந்திரம் வரும்போது பீகாரினுடைய நிலைமை என்ன தெரியுமா? சுதந்திரம் வரும்போது முதல் 5 மாநிலங்கள் இருக்குல்ல, பொருளாதாரத்தில், வேலை வாய்ப்புல, கல்வியில, சுகாதாரத்தில், எல்லாத்துலேயும் முதல் 5 மாநிலங்கள். இந்த முதல் 5 மாநிலங்கள்ல ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்தது பீகார்.
ம் ம்
முதல் இடத்துல இருந்து மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல இருந்து பீகார், மூணாவது இடத்துல உத்தரப்பிரதேசம், இப்படி இருந்தது. சுதந்திரம் வரும்போது முதல் 2 5 இடத்துல இருந்த பீகாரும் உத்தரப்பிரதேசமும் இந்த மாநிலங்களும் இன்னைக்கு எங்க இருக்குன்னா இந்தியாவுடைய மொத்த மாநிலங்களுடைய பட்டியல கடைசி இடத்துல இருக்கு.
உழைச்சிருக்காங்க, அவ்வளவு உழைச்சிருக்காங்க,
தொடர்ந்து 20 10 முறை ஆட்சியில் இருக்கிறாங்க.
உழைச்சிருக்காங்க.
20
ஐயா, அதான் 20 வருஷம் இப்போ சொல்றீங்களா, 20 வருஷம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்காருன்னு. அவர் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி டயர்ட் ஆயிட்டாரு.
டயர்ட் ஆயிட்டாரு.
டயர்டாகி கீழே வந்துட்டாரு.
இப்போ இந்த உத்தரப்பிரதேசத்தில் bjp தொடர்ந்து 15 வருஷத்துக்கு மேல ஆட்சி செய்யுது.
ஆ ஆமாம் ஐயா, யோகேந்திர.
குஜராத்தில் 25 வருஷத்துக்கு மேல ஆட்சி செய்யுது.
ம் ம்
இவனுங்க எங்கெங்கெல்லாம் தொடர்ந்து 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் ஆட்சி செய்யறானுங்களோ அந்த மாநிலமெல்லாம் வந்து நாசமா போன மாநிலமா இருக்கு.
ஆனால் நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க, தமிழ்நாடு நாசமாக போச்சு.
நாசமா போச்சு, நாங்க தான் வந்து நிமித்தி வைக்க போறோம், தூக்கி நிமித்த போறோம் அப்படிம்பா.
ஆமாம், ஆ நீங்கள் வந்து நாசம் பண்ணு
ஏன் நீங்க நிமித்திருந்தெல்லாம் நாங்க தான் பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
தொடர்ந்து 5 வருஷம் எங்களுக்கு 5 வருஷம் கொடுங்க, நாங்கள் மாற்றிடுவோம் நாட்டே.
ஏட்டா 30 வருஷம் 20 வருஷம் கொடுத்த மாநிலத்தையும் நீ ஒண்ணுத்தையும் நிமித்தல, ஒண்ணும் பண்ணல.
அதே ஒன்றும் பண்ணலை.
இங்க 5 வருஷத்துல வந்து என்னத்த பண்ண போற நீ?
ம்
எதுல வந்து தமிழ்நாடு உங்க நீங்க ஆளக்கூடிய மாநிலத்தை விட குறைவா போச்சு?
ம்
நீங்க வந்து நிமித்துறதுக்கு ஏதாவது ஒரு முன்னுதாரணம் காட்டணும் இல்லைங்க. ஏங்க இது சரியில்லை அப்படின்னா சரியானது எதுன்னு காட்டணும். பாரு, நாங்கள் எங்கள் மாநிலத்தில் எப்படி வளர்ச்சி பண்ணி வச்சிருக்கோம், எவ்வளோ வேலை வாய்ப்பு உருவாக்கியிருக்கோம். நான் ஒரு ஸ்லைடு போடுறேன் பாருங்க.
ம்
bjp அரசே சொல்லுது, இந்தியாவிலேயே வேலை வாய்ப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு ஒரு ஸ்லேடு.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது bjp அரசு சொன்னது தான். அப்போ ஏன் குஜராத் தரல, ஏன் உத்தரப்பிரதேசம் தரல, ஏன் பீகார் தரல, ஏன் மத்திய பிரதேசம் தரல, ஏன் ராஜஸ்தான் தரல, நீ ஆள்ற மாநிலங்கள் ஏன் தரல?
ஏங்க, குஜராத்தில் உள்ள ஆஃபீஸர்ஸ் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிஸ்டத்தை பார்த்துட்டு போகிறாங்க. இங்கே வந்து இங்கே மட்டும் எப்படி வந்து உங்களோட மருத்துவ வசதி கட்டமைப்பு இவ்வளோ சூப்பராக வச்சுருக்கீங்களே, எப்படி ஒரு வெளி புறநகர் மாவட்டத்தில் உள்ள அந்த சிஸ்டமும் சென்னை சிட்டியில் உள்ள அந்த சிஸ்டமும் ஒரே மாதிரி இருக்கே, எப்படி நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு அவங்க வந்து கேட்டு போகிறாங்க
ம் ம் எப்படின்னு கேட்குறீங்க? எப்படின்னு கேட்குறீங்க? bjp உள்ள விடாம இருக்கிறதுனால தான் இதெல்லாம் இருக்குது.
அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லணும், அந்த ஆஃபீஸர்கிட்ட சொல்லணும்.
எப்படி எப்படின்னு கேட்டியா?
ம்
bjp நீ உள்ள விட்டுட்டு நீ வந்து எப்படின்னு கேட்கக்கூடாது. bjp தோக்க வச்சு வெளியே அனுப்பி விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு கொஞ்சம் நீங்க வந்து முன்னேறலாம்.
ம்
அப்போ இவனுடைய இந்த போலி வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதி தமிழ்நாட்டில் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை வந்து பீகார்ல வந்து கொடுத்து வச்சிருக்காங்க.
ம்
எது?
ம்.
பெண்களுக்கு உரிமை தொகை, காலை உணவு திட்டம் கொண்டு வரப்படும்,
உரிமை தொகை, காலை உணவு, இலவச பள்ளிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் பாங்க, இலவச புத்தகங்கிறாங்க.
நோட்டு புத்தகம், ஒரு கோடி பேருக்கு வேலை, இப்படியாக வந்து அள்ளி விட்டுருக்கீங்க.
என்னங்கடா இது வேலை?
ஏண்டா தேர்தல் வாக்குறுதி?
இதெல்லாம் எல்லாருமே இப்போ ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி சிஸ்டம் இருக்குல்ல, தமிழ்நாடு அமைச்சரவையில் தமிழ்நாடு ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த அமைச்சரவை வந்து வெளிநாட்டுல இருந்து போய் சில திட்டங்களை பார்த்து அங்கே என்னென்ன இருக்குது டெவலப் ஆகிறதுக்குன்னு சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து போய் சில திட்டங்களை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் அமைக்கிறோம்.
ம்
இந்தியாவில் மற்ற ஸ்டேட்ல என்ன பண்றாங்க தெரியுமா? இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே உள்ள சிஸ்டத்தை எடுத்துட்டு போய் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இங்கே உள்ள இல்லை நான் சொல்றேன் என்னன்னா, நம்ம வெளிநாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இங்கே உள்ளவங்க நம்மளை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்ல வர.
அது நல்லதுதான். கனடாவிலையும் இங்கிலாந்துலையும் தமிழ்நாட்டில் போடுற காலை உணவை பார்த்துட்டு அவங்க ஊர்ல வந்து இது நல்ல சிஸ்டமா இருக்கு, ஆமா,
அதாங்க, அதான் சொல்றேன், நம்ம கொலாபரேஷன் வெளிநாடுகள் லெவல்ல இருக்குது, இவங்க நம்ம லெவல்ல இருந்து.
அதை பார்த்துட்டு போய் செஞ்ச அந்த மக்களை முன்னேற்றினா கூட பரவாயில்லையே, அதுவும் செய்ய மாட்டேங்கிறானுங்களே.
ஆமா
பீகாருக்கு மட்டும் பல லட்சம் கோடி இந்த ஒன்றிய அரசு வந்து ஒதுக்கி இருக்கு.
ஆமா, உத்தரப்பிரதேசம் அப்படிதான்.
உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்கி இருக்கு. கங்கை முன்னேறவே இல்லை.
ஆனா அந்த ஸ்டேட்டு முன்னேறவே இல்லை.
எங்கடா அந்த பணமெல்லாம் எங்கடா, எங்க தாண்டா போகுது அந்த எங்க வரி பணம்?
அந்த காசெல்லாம் எங்கதான் போகுதுன்னு தெரியல.
நான் தென் மாநிலத்துக்காரன் கொடுக்குற வரி பணம்
இல்ல நீங்களும் எல்லாம் சாமியாரா இருக்கிறீங்க, உங்களுக்கும் இது பயன்பட்ட மாதிரி தெரியல. கொய்யா எங்க தானே போகுது இந்த பணம்லாம்?
எல்லாம் பினாமிகள் பேர்ல இருக்கு.
ஆ
ஒரு கங்கை சுத்தம் பண்றன் மட்டுமே கிட்டத்தட்ட 30,000 கோடிக்கு மேல ஒதுக்கி இருக்காங்க கங்கை சுத்தம் பண்றதுக்கு.
ஆ ஆ
சுத்தம் ஆயிடுச்சான்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ ஆ ஓகே.
நாங்க சுத்தம் பண்ணிட்டோம், மக்கள் மறுபடியும் வந்து குப்பையை போட்டாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படிம்பா. அடுத்து கங்கை யமுனை சரஸ்வதி அப்படின்னு ஒரு நதி இருக்குல்ல, இருக்கா?
கங்கை யமுனை கோதாவரி தாங்க இருக்குது. சரஸ்வதி, கங்கா யமுனா சரஸ்வதி நாடகம் சீரியல் பேருங்க.
கங்கை யமுனை சரஸ்வதி தாங்க சொல்லுவாங்க. நாடகமா? ஐயோ அப்புறம் சரஸ்வதினு ஒரு நதி இருந்துச்சு,
இதையாவது கூட்டாந்து சொல்லிட்டு. சரஸ்வதி சாமி தானேங்க இருக்கு இவன் கிட்டுக்கதையில.
நதி இருந்துச்சு, அது எங்க வேதங்கள்ல இருக்கு.
சரி,
ஆனா இப்ப நதியை காணோம், அந்த நதியை காணோம்.
அந்த வேதம் எங்க இருக்கு? ம்.
எங்க என்ன காரணம்னு கேட்டா அது நேரு தான் ஏதோ எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காரு.
ரைட்ரா. நேரு இழுக்காம உங்களுக்கு தூக்கம் வராது.
நேரு தான் எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டாரு, அதை நாங்க கண்டுபிடிக்கிறதுக்கு நிதி ஒதுக்குறையா அப்படின்னு அதுக்கு ஒரு நூத்துக்கணக்கான கோடி ரூபா ஒதுக்கினானுங்க.
ஆ. ஓகே.
சரிடா கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னா அதான் கதை ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறானுங்க.
ஆ.
டேய் நிதி எதுக்கெல்லாம்.
கண்டுபிடிச்சோம். என்ன கண்டுபிடிச்சோம்னா, எதுக்கு எடுத்தாலும் நேரு தூக்கி போட்டு மிதிக்கிறது கண்டுபிடிச்சோம்.
அடுத்து மாட்டுக்கு ஆம்புலன்ஸ், மாட்டுக்கு ஆம்புலன்ஸ், மனுஷனுக்கு கிடையாது.
ஆ? பரவாயில்லைங்க. மாடுல ஏங்க
மனுஷனை சைக்கிள் வச்சு தூக்கிட்டு தள்ளிட்டு போவான், தோல் வச்சு தூக்கிட்டு போவான்.
அப்படியா?
மாட்டுக்கு ஆம்புலன்ஸ்.
ம்.
அடுத்து மாட்டுக்கு வேத மந்திரங்களை ஓதுவதற்கான அந்த அதாவது உபன்யாசகர்களா அவங்கள நியமிச்சு அவங்களுக்கு மாச சம்பளம் கவர்மெண்ட்.
ஆ. எருவு மாட்டுக்கா? எருவு மாட்டுக்கு.
பசு மாட்டுக்கு இந்த எருமை மாடு போய் வேத மந்திரம் சொல்லி கொடு
அப்படியா? ஓகே. உபன்யாசங்கள் பின்றாங்களே பசங்க, பசங்க மிரட்டி விடுறாங்களே.
உபன்யாசகர்கள். அப்புறம் அந்த ஜார்க்கண்ட்லயே அதே ஒரு மாநிலத்துல
நல்ல வேலை. சாப்பாடு எப்படி? சோறு தான், சப்பாத்தி தானா, இல்லை வேற ஏதாவது அதுக்கு புதுசாக ஏதாவது, இல்லை மாடு மாடு ஆடு போடுறது?
அது கிடையாது. சாணி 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 கோமியம், தண்ணிக்கு பதில் கோமியம், சாப்பாட்டுக்கு பதில் சாணி, அதுதான்.
ஆ. அதானே. அந்த லெவல் தான் வரணும். இப்படி பின்னாடி போக போக இப்படி தானே வரும். ஆ.
அப்போ
இல்லை சாப்பாடு வாய் வழியாக தான் போகுதா?
அது தெரில, அது தெரில என்னன்னு தெரில.
அதுக்கு வர சிஸ்டம் வச்சுருக்காங்களா? தெரியல.
அப்போ இந்த மாதிரி வந்து டெவலப்மெண்ட்டுங்கிறது அவங்க அப்படி போயிட்டு இருக்காங்க.
ம்.
நீங்க என்னடா விமானம் கண்டுபிடிச்சீங்க, நாங்க புஷ்ப விமானத்தை அப்பயே பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னே கண்டுபிடிச்சிட்டோம்டா, நீங்க என்னடா வந்து சும்மா அறுவை சிகிச்சைங்கிறீங்க.
ஆ. அப்போ பிரதமர் அதிலே போக சொல்லுங்க. அப்போ எதுக்கு 335 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கீங்க 10 வருஷத்துல? ஆ? புஷ்பவனம் இருந்ததுல கோவில் வேண்டியது.
தனி விமானம் வாங்கி வச்சிருக்காரு எங்க ஆளு, 20,000 கோடி என்னமோ அது விமானத்து மதிப்பு
ஆ. ம். அவர் ஏழை தாங்க எளிய பிள்ளை வச்சிருப்பாப்ப.
போட்டு வச்சிருக்காரா. அடுத்து வந்து என்னடா பெரிய ஆப்ரேஷனு, நாங்கெல்லாம் அன்னைக்கே வந்து விநாயகருக்கு தலையை ஆப்ரேஷன் பண்ணி வேற தலையவே மாத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு இப்படி பல விதமான அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க.
ம். உருட்டுகள். ம்.
இதனால தான் அந்த மாநிலம் வந்து இப்படி இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டை விட வந்து தமிழ்நாடு எங்க இருந்துச்சு?
தமிழ்நாடு அப்போ சுதந்திர இந்தியாவில் கடைசியில் இருந்தது.
சுதந்திரம் வரும்போது கடைசி இடத்துல இருந்தது.
ஆமாம்.
ஆனா பீகார் முதல் இடத்துல இருந்தது.
அப்போ ஆட்சியில் இருந்தது யார் தெரியுமா?
ஐயா இது
ராஜகோபாலாச்சாரி. இது எவனுமே சொல்ல மாட்டான்.
உடம்பெல்லாம் மூளை.
ஆமா.
அதுக்கு பெரியார் தான் சொன்னாரா, பெரியார் தான் சொன்னாரா, தலையில மட்டும் இருந்தாதான்டா மூளை, உடம்பெல்லாம் இருந்தா அதுக்கு பேர் கொழுப்பு அப்படின்னு.
உடம்பெல்லாம் மூளை இருந்தா அதுக்கு பேரு மூளை இல்லடா, கொழுப்பு. ஆமா.
அந்த மாதிரி இவனுங்க வந்து இன்னைக்கு இது சீரியஸா பேசுற விஷயம் சிரிச்சு பேசிட்டு இருக்கிறோம். அந்த மக்கள் பாவம் ஓட்டை போட்டுட்டு அவன் உண்மையாலுமே bjp தான் ஓட்டு போட்டானா, இல்லை இவனுங்கெல்லாம் வந்து மிஷினில் ஃபோர்ஜரி பண்ணி தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சு இவனுங்க வந்து ஏமாத்தினானுங்களான்னு தெரியல. ஏன்னா அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்கான், தேர்தல் ஆணையரால் வீட்டை முற்றுகையிடுறான்.
யாரு? அப்படியா?
ஆமாம், முற்றுகையிடுறான், வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்கிறான்.
அப்படியா? ஏங்க அந்த மக்கள் நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க என்ன போராட்டம் கண்டாங்கிறீங்க?
நாங்க இவங்களுக்கு ஓட்டே போடலடா, ஏன்டா இவன் எப்படா ஜெயிச்சா அப்படின்னு அந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறான்.
அப்படியா?
வர்றவனா பிஜேபிக்காரனா கொடி கம்மா அது இதெல்லாம் பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கிறான்.
புது தகவலா இருக்கு இது.
ஆமா, நீ அது இங்க உள்ள மீடியாக்கள் காட்ட மாட்டான்.
ஆ.
அது நீங்க அந்த சில மீடியாக்கள் இருக்கு அங்க உள்ளது, அதுல பாத்தீங்கன்னா அது வரும்.
ஆ. அங்க உள்ள மீடியாக்களையும் காட்ட போட்டான்.
ஆ ஆ.
சிலது நம்மள மாதிரி வந்து சுதந்திரமா செய்யக்கூடிய கூட சில அப்படியான மீடியாக்கள், அந்த மாதிரி மீடியாக்கள் தான் அங்கே வந்து அதை எடுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கிறான்.
ஓ, நீங்கள் சுதந்திரமாக செயல்படுறீங்களா? பரவாயில்லையேங்க. ஆ, நினப்புல இருக்கீங்க அப்படி. ஆ ஆ.
இப்போ இப்படி அந்த மக்களுக்கே ஒரு வியப்பா இருக்கு, என்னடா இது, நாம இவனுக்கு ஓட்டே போடலையே, எப்படிடா இவன் ஜெயிச்சான், இருந்துகிட்டே இருக்கானே அப்படின்னு அந்த மக்கள் இருக்காங்க.
ம். எப்பறம் அவன் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கானே.
அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, சரி நாசமா போன மாதிரி வந்துட்டான், நம்ம பொழப்பின்மை அவ்வளவுதான், நம்ம போவோம், இருக்கவே இருக்கு, இருக்கவே இருக்கு தமிழ்நாடு, நம்மளை வாழ வைக்கும் தேசம்,
ம். சரி, நம்ம போட்டு விட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடுவோம். ஓட்டு போட வர சொன்னாங்க, வந்துருக்கோம். தமிழ்நாடு தங்களை அன்புடன் வரவேற்கிறது, தமிழ்நாடு தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு இங்கே வந்துட வேண்டியது.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டுக்கு நாம போவோம், இவனுங்கிட்ட இருந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு மக்களாகவும் அடி வாங்கிக்கிட்டு இடம் இல்லாம கக்கூசுல இருந்து, ஆமா
ஆமாம். ஆ, ஒன்றும் பண்ண முடியாது. ம். உண்மையிலே அந்த மக்கள் கஷ்டப்படுறாங்க. இந்த ஒன்றிய அரசாங்கம் காசு ஒதுக்குறேன் காசு ஒதுக்குங்கிறத எவன் வீட்டு கொலையில கொண்டு ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு தெரியல.
எல்லாம் அவனுங்க பிரிச்சுக்கிறாங்க,
எந்த செலவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்கேருந்து மக்கள் இங்கே வந்த உடனே தான் டெய்லி வந்து சென்ட்ரலில் வந்து 10,000 பேர் போகிறாங்க, 10,000 பேர் வர்றாங்க. அந்த நிலைமை தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கும் கஷ்டம், எங்களுக்கும் கஷ்டம். அதனால் வரி பணத்தை அங்கே ஒழுங்காக செலவு செய்யுமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேட்டுக்கிறோம், அவ்வளவுதான்.